நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது காளான் கிரேவி. காளான் கிரேவி எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். தேவையானது வந்து ஒரு பேக்கெட் காளான், மைதா ஒரு கப்பு, அப்புறம் கொஞ்சம் பூண்டு, வெங்காயம். இப்போ காளானை வந்து நம்ம ரொம்ப பொடி பொடியாக வெட்டிக்கணும். எந்த அளவுக்கு நம்ம பொடியாக வெட்ட முடியுதோ அந்த அளவுக்கு ரொம்ப பொடியாக வெட்டிக்கலாம். நல்லா பொடி பொடியாக வெட்டியாச்சு. இப்போ வந்து மைதா வந்து ஒரு கப்பு எடுத்துக்கிறோம். போட்டு நல்லா அப்படி கிண்டிக்கிறோம். காஷ்மீர் வந்து மிளகாத்தூள், கலருக்காக காஷ்மீர் மிளகாத்தூள் போடுறோம். ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிண்டி விடலாம். இதில் தண்ணி வந்து தேவையான அளவு மட்டும் எடுத்துக்கலாம். தண்ணி நல்லா கிண்டுறது கிரேவி அளவுக்கு கிண்டுற அளவுக்கு தண்ணி மட்டும் கொஞ்சம் மட்டும் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து அப்படியே பக்கோடா பார்த்து பக்கோடா போடுற மாதிரி அப்படியே பொடி பொடியாக நம்ம போட்டுக்குவோம் எண்ணெயில். காளான் நல்லா வெந்துருச்சு. அப்படியே நம்ம வந்து அரிகிறது அரிச்சு எடுத்து வச்சோம். கிரேவி ரெடி. கிரேவி செய்ய போகிறோம். கிரேவி கிரேவிக்கு வந்து ஆயில் ஒரு கரண்டி, பூண்டு நல்லா தட்டி வச்சிருக்கோம் ஒரு அஞ்சு பல்லு பூண்டு, வெங்காயம் ஒரு வெங்காயம் போட்டு நல்லா வத அப்படியே பொன்னிறமாக வதக்கிறோம். மூணு ஸ்பூன் போட்டுக்கிறோம் சம்பல். கரம் மசாலா ஒரு ஸ்பூனு, மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், பெப்பர் ஒரு ஸ்பூன், சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன், சால்ட்டு ஒன்றரை ஸ்பூன். இப்படியே போட்டு நம்ம வந்து எண்ணெயில் நல்லா வதக்கிட்டோம்னா நம்ம இந்த பச்சை வாடையெல்லாம் வராது. அதனால் எண்ணெயில் போட்டு அதுக்கப்புறமா தான் தண்ணி சேர்க்கணும். தண்ணி தேவையான அளவு ஊற்றிட்டோம். பொரிச்சு வச்ச காளான அப்படியே கொதி வந்தோடனே உள்ளே போட்டுக்கலாம்.
அப்படியே நல்லா நல்லா தனித்தனியாக உதிரி உதிரியாக கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டுக்கணும். குத்தி எடுத்து கொடுக்கணும், அவ்வளோதான்.
ஏன் எனக்கு நானே விளம்பரத்துக்கு நானே கிடைச்சி.
ஓகே, காளான் ரெடி ஆயிடுச்சு. ஆனியன் நல்லா மேலே தூவி விட்டு பூரி ஒரு அஞ்சு பூரி உடச்சி போட்டுக்குவோம்.
ஏன்னா அஞ்சுல ரெண்டு தானே வருது.
காளான் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதான் அடுத்தடுத்த வீடியோ நோட்டிஃபிகேஷன் காட்டும். Thank you.